Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் அம்மா வீட்டில் பொங்கல் விலாகும் அதுக்கப்புறம் எங்களோட family vlog-உம் தான் பார்க்க போகிறோம். Vlog கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் போகி பண்டிகையிலேருந்து தான் vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். போகி பண்டிகை அன்னைக்கு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் ஒரே நாளில் வேலை பார்க்க முடியாதுன்றனால நான் முந்தின நாளே வேலை எல்லாமே மோஸ்ட்லி முடிச்சு வச்சுட்டேன். இந்த ஒரே ஒரு வேலை மட்டும் பேலன்ஸ் இருந்தது. வாசலில் நிறைய புல் செடி எல்லாமே முளைச்சிருந்தது. ரொம்ப நாளாகவே அம்மா அப்பா ரெண்டு பேரும் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கறதுக்கான டைமே இருக்கிறது இல்லை. அம்மா காலையில் எப்போவுமே ஒரு 6 மணிக்கு எழுந்திரிப்பாங்க. எழுந்திரிச்சதுலேருந்தே காலையில் டீ போடுறது, அதுக்கப்புறம் குக் பண்ணுறது, பாத்திரம் விளக்குறது, வீடு கூட்டுறதுன்னு இந்த வேலை எல்லாமே 8 மணிக்குள்ளே அவங்க பார்த்தாகணும். வீட்டில் மார்னிங் 8 மணிக்குள்ளே எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா அப்பா ரெண்டு பேரும் கடைக்கு கிளம்பிடுவாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு ரெண்டுமே எடுத்துகிட்டே போயிடுவாங்க அம்மா. எங்கள் ஊர்லேயே எங்கள் அம்மா அப்பா டெய்லரிங் ஷாப் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ்லையுமே சொல்லியிருக்கேன். மார்னிங் கடைக்கு போகிறவங்க மறுபடியும் நைட்டு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் நைட்டு டின்னர் சமைக்கணும். மறுபடியும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க தூங்க போகணும். இப்படி தான் அவங்களோட டெய்லி வேலை வந்து ரொட்டீனாக போயிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கறதுக்கான டைமே இருக்காது. நாங்கள் வீட்டுக்கு வர்றப்போ தான் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்து வச்சுட்டு போவோம். அதுவும் என்னோட பெரியக்காவும் சின்னக்காவும் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுனால அதிகமாக வீட்டுக்கு வர்றதில்லை, வந்தாலும் ஸ்டே பண்ணுறதில்ல. ஏதாச்சும் ஃபெஸ்டிவல் அப்படின்னா வருவாங்க, வந்துட்டு ஒரு நாள் தங்கிட்டு கிளம்பிடுவாங்க. நான் மட்டும்தான் வந்தால் கொஞ்சம் அதிக நாள் ஸ்டே பண்ணுறேன். என்னாலையுமே நக்ஷுக்குட்டியை வச்சுட்டெல்லாம் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியறதில்ல. ஏன்னா நக்ஷுக்குட்டி கேட்டை ஓப்பன் பண்ணாலே வெளியில் ஓடிடுவா. இல்லைன்னா மண்ணள்ளி தலையில் போடுறது, மண்ணள்ளி சாப்பிட்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பா. ஸோ சிங்கிளாக என்னால் பார்க்க முடியாதுன்றனால தான் போகி பண்டிகை அன்னைக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே காலையில் ஒரு 6 மணிக்கு எழுந்ததுலேருந்தே இந்த கிளீனிங் ஒர்க் தான் பார்த்துட்டு இருந்தோம். நான் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் குக் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். மீத வேலை எல்லாமே அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் மாடியில் மறுநாள் பொங்கல் வைக்கிறதுக்கான விறகு எல்லாமே காய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மழை வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து கட்டிட்டு வாட்டர் டேங்க்குக்கு அடியில் வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்ச நேரத்தில் சரியான மழை, விறகெல்லாம் நனையாத அளவுக்கு ஒரு பெரிய கவர் வச்சு பொத்தி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த மொச்சப்பயிர் வந்து காலையிலே ஊற வச்சுருந்தோம். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை பிதுக்கி எடுத்து இதில் தான் வந்து சாம்பார் வைப்போம் மறுநாள் பொங்கல் அன்னைக்கு. இந்த மொச்சப்பயிரை பிதுக்கி வைக்கிற சாம்பார் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. என்ன இந்த பயிரை பிதுக்கிற வேலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நாங்கள் நைட்டே 3 பேருமா சேர்ந்து பிதுக்கி வச்சாச்சு. அப்போதான் மறுநாள் மார்னிங் குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் தை பொங்கல் அன்னைக்கு காலையில் 5 மணிக்கெல்லாம் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்னிங் 5 மணிக்கு எழுந்து நானும் அம்மாவும் குளிச்சுட்டு குக்கிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி கொடுத்தேன். அம்மா தான் குக்கிங் எல்லாமே பண்ணினாங்க.
குக்கிங் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பூஜை ரூம் ஃபுல்லாக ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அம்மா இங்கே ஃபுல்லாக கோலம் போட்டு அந்த வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு வாசல் இருக்குது, அங்கே கோலம் நைட்டே போட்டாச்சு. பட் நான் அதை வீடியோ எடுக்க தான் மறந்துட்டேன். வீட்டுக்கு உள் வாசலில் சிம்பிளாக கோலம் போட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் ரெடி ஆகிட்டோம். நக்ஷக்குட்டியை மட்டும் குளிக்க வைக்கல. அவளும் காலையில் 7 மணிக்கெல்லாம் எழுந்துட்டா. பட் இருந்தாலும் வந்து அவளை வந்து இந்த பொங்கல் பொங்கி வருது இல்லையா, அந்த தண்ணியில் குழந்தைங்களை குளிக்க வச்சோன்னா ரொம்ப நல்லது. அதனால அவளை மட்டும் குளிக்க வைக்கல. பொங்கல் பானை பொங்கி வந்ததும் அம்மா அந்த தண்ணியை எடுத்து கொடுத்தாங்க. அந்த தண்ணியில தான் நக்ஷக்குட்டியை குளிக்க வச்சு ரெடி பண்ணி விட்டேன். காலையில ஒரு 8 மணியும் போல தான் பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். எப்போவுமே அம்மா வீட்டில் காலையில ஏர்லியராகவே பொங்கல் வச்சிருவாங்க. பட் இந்த டைம் வந்து தை காலையில 6 மணிக்கு அப்புறம் தான் பிறக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நல்ல நேரம் பார்த்து தான் இந்த தடவை பொங்கல் வச்சோம். எங்கள் வீட்டில் எப்போவுமே ரெட்டை பொங்கல் தான் வைப்போம், வெண்பொங்கல் அண்ட் சக்கரை பொங்கல். அதே மாதிரியே வெளியில கல் வச்சு பொங்கல் எப்படி பாரம்பரியமாக வைப்பாங்களோ அதே மாதிரி தான் வைப்பாங்க அம்மா வீட்டில். பட் நாங்களாம் எங்கள் வீட்டில் இப்போலாம் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை, கேஸ் அடுப்பில் தான் வைக்கிறோம். ஏன்னா நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் வைக்க முடியாது. அம்மா வீட்டில் இந்த மாதிரி பொங்கல் வைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல் பானையை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு அடியில் சூடம் வச்சு தான் பற்ற வைக்கணும். நான் சூடம் பொருத்தினதுக்கு அப்புறமா அம்மா தான் விறகு வச்சு அடுப்பு எரிச்சாங்க. எப்போவுமே பொங்கல் அன்னைக்கு நான் தான் வீட்டில் சாமி கும்பிட்டு பொங்கல் பானை வச்சு சூடம் பொருத்துவேன். போன ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் நான் சென்னையில் இருந்தேன். அப்போ மட்டும் அம்மா தான் சூடம் பொருத்தி சாமி கும்பிட்டதா சொன்னாங்க. சின்னக்கா ஃபேமிலி வருஷம் வருஷம் அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்க பொங்கல் அன்னைக்கு. ஆனால் அவங்க மாமியார் வீட்டில் காலையில் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் இங்கே கிளம்பி வருவாங்க. ரெண்டு பொங்கலுமே சூப்பராக பொங்கி வந்துருச்சு. அம்மா சாமி கும்பிட்டுட்டு அரிசியை போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து பொங்கல் பொங்குனதுமே தேங்காய் உடைச்சி சாமி கும்பிடணும் சூரிய பகவானுக்கு. நான் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். பொங்கல் பொங்கி வர்ற டைமுக்கு கரெக்டாக சின்னக்கா ஃபேமிலி வந்துட்டாங்க. மார்னிங் கால் பண்ணி கேட்டுட்டு தான் பொங்கல் வைக்கவே ஆரம்பித்தோம். ஏன்னா கரெக்டாக பொங்குற டைமுக்கு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு டைமிங்கில் கரெக்டாக அவங்களும் வந்துட்டாங்க. சஷ்வத்தை த்ரிஷனையும் பார்க்கவுமே நக்ஷக்குட்டி ரொம்ப ஹாப்பி ஆயிட்டா. நக்ஷக்குட்டி போட்டிருக்க ட்ரெஸ்ஸு என்னோட பெரியக்கா எடுத்து கொடுத்தது பொங்கலுக்கு. ட்ரெஸ்ஸு போட்டு பூவெல்லாம் வச்சு ரொம்ப க்யூட்டாக இருந்தா. குழந்தைங்களுக்கெல்லாம் பசி எடுத்துருமேன்னு சொல்லிட்டு மாமா போய் வடை வாங்கிட்டு வந்தாங்க எல்லாருக்குமே சேர்த்து. அக்கா வரவுமே ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அம்மா கூட சொல்லிட்டு இருந்தாங்க, இவ்வளோ நேரம் வேலை பார்த்துட்டு இருந்தா நீ வரவும் பாரு ஜாலியாக நின்று விளையாடிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க என்னைய. வெண்பொங்கல் அண்ட் சக்கரை பொங்கல் ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அம்மா எல்லா வேலையுமே பார்த்து முடிச்சிட்டாங்க. எடுத்துட்டு போய் அப்படியே வச்சு சாமி கும்பிட வேண்டியது தான் பாக்கி.
பொங்கல் வச்சு முடிச்சதுமே சாமிக்கிட்ட கொண்டு வந்து வச்சு மறுபடியும் ஒரு தேங்காய் உடைச்சி சூடம் பற்றியெல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு வாழை இலை போட்டு சாப்பாடு வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு காக்காய்க்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட ஆரம்பித்தோம். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அப்புறம் பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு கூட்டு, பச்சை மொச்சை பயிறு கூட்டு, அப்புறம் சாம்பார் இதாக ரெடி பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு மதியம் போல் நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. அன்னைக்கு டே வந்து சூப்பராக போச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் மறுநாள் தான் வந்து vlog எடுக்கவே ஆரம்பித்தேன். பொங்கல் மறுநாள் காலையிலேயே பெரியக்கா ஃபேமிலி வீட்டுக்கு வந்துட்டாங்க. பொங்கல் அன்னைக்கு அவங்களோட குலதெய்வம் கோவிலில் பொங்கல் வைக்கிறோன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. அதனால அவங்க அம்மா வீட்டுக்கு வர முடியல. எப்போவுமே வருஷம் வருஷம் பொங்கல் அன்னைக்கு அவங்க குலதெய்வம் கோயிலில் தான் பொங்கல் வைப்பாங்க. எப்போவுமே குலதெய்வம் கோவிலில் தான் பொங்கல் வைப்பாங்க, வீட்டில் பொங்கல் வைக்க மாட்டாங்க. அன்னைக்கு வர முடியலன்றனால தான் மறுநாள் வந்திருந்தாங்க. அக்கா வந்திருந்த அன்னைக்கு மட்டன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் தான் வீட்டில் விறகடுப்பில் சமைச்சிருந்தோம். ரெசிபி எல்லாமே என்னோட சின்னக்கா வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீக் வெனஸ்டே ஆர் தேர்ஸ்டே இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளில் அப்லோட் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அன்னைக்கு டே வந்து ஃபேமிலியோட சூப்பராக போச்சு. மறுநாள் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருந்தது. அதனால் பிள்ளைங்க 2 பேரையும் அக்கா வந்து விட்டுட்டு அவங்க 2 பேர் மட்டும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. மறுநாள் வந்து சின்ன ஒர்க்கு இருக்குது, அதை முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ மறுநாள் காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுந்து கிளம்ப ஆரம்பித்தோம். என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சித்தப்பா பொண்ணு மேரேஜ் பண்ணி கொடுத்த ஊரில் கெடா வெட்டு ஃபங்க்ஷன். நாங்கள் எல்லாரும் காரில் போயிட்டோம். என்னோட பெரியக்கா மாமா மட்டும் கொஞ்சம் லேட்டாக பைக்கில் வந்தாங்க. நாங்கள் போன கொஞ்ச நேரத்துலேயே அக்கா மாமா வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். கோவில்லையுமே நிறைய பேர் ஃபேமிலியாக கிடா வெட்டி சமைச்சிட்டு இருந்தாங்க. அங்கங்கே இந்த சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பந்தலுக்குள்ளேயே குட்டி குட்டி கோவிலாக நிறையா இருந்தது. எல்லா சாமியையும் போய் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே எல்லாருமே உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டோம். சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மாடியில் போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். சித்தப்பா பொண்ணு வீட்டு மாடியிலேருந்து அப்படியே பார்க்கும்போது நல்லா பசுமையாக சூப்பராக இருந்தது. அப்படியே இயற்கையை கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்தோம். அப்புறம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, 3 பேரும் எப்போ ஒன்றா மீட் பண்ணுவீங்கன்னு. இப்போ 2 நாளாக நல்லா மீட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. அப்புறம் நம்ம நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க, எத்தனை அக்கா உங்களுக்கு அப்படின்னு. எனக்கு 2 அக்கா. நாங்கள் எங்கள் வீட்டில் 3 பொண்ணுங்க, நான் தான் கடைசி பொண்ணு. அதே மாதிரி ஒரு அக்காவை மட்டும் காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் கண்டினியூஸாக நிறைய வீடியோஸில் வந்து என்னோட பெரிய அக்காவை காமிச்சிட்டு தான் இருக்கிறேன். முன்னாடி இருந்தே வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சித்தப்பா பொண்ணு வீட்டிலேருந்து நாங்கள் ஈவினிங் ஒரு 5 மணியை போல தான் அங்கேருந்தே கிளம்புனோம். அங்கேருந்து அம்மா வீட்டுக்கு ஒரு 2 மணி நேரம் ட்ராவலிங் ஆகுது. அதனால் இடையில ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஸ்டாப் பண்ணி டீ மட்டும் சாப்பிட்டுட்டு அகைன் வந்து கிளம்பிட்டோம். பெரியக்கா பசங்க மட்டும் எங்கள் கூட காரில் தான் வந்தாங்க. அவங்கள கோரிப்பாளையத்தில் இறக்கி அவங்க கூட அமுச்சு வச்சுட்டு அப்படியே நாங்களும் எங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. மறுநாள் ஒரு நாள் சின்னக்கா ஃபேமிலி வீட்டில் இருந்தாங்க. அதுக்கும் மறுநாள் அவங்க ஊருக்கும் கிளம்பி போயிட்டாங்க. ஏன்னா அடுத்து வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா? ஸோ அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த ஒரு 4 நாளாக ஃபேமிலியோட டே வந்து சூப்பராக போச்சு. அவ்வளோதான், இதோட இந்த vlog முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.